மக்களுடன் ஒன்றாத அரசா? மக்களுக்கான ஒன்றிய அரசு, மக்களுடன் ஒன்றாத அரசா? சிதைக்காதே, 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 சிதைக்காதே. சிறுபான்மை மக்கள் உரிமைகளை சிதைக்காதே. சிறுபான்மை மக்கள் உரிமைகளை சிதைக்காதே. விதைக்காதே, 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 விதைக்காதே. மத வேற்றுமையை விதைக்காதே. மத வேற்றுமையை சார்பினை பாதுகாப்போம். மத சார்பினை பாதுகாப்போம். மத சார்பினை பாதுகாப்போம். காப்போம். மீறாதே, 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 மீறாதே. அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே. அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே. தீண்டாதே, தீண்டாதே. சகோதர சகோதரி தீண்டாதே. வேண்டும், வேண்டாம், ஒற்றுமை வேண்டும். வேண்டாம், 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 வேண்டாம். வாக்கு ச- சட்ட திருத்தம் வேண்டாம். வக்ஃபு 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 சட்ட திருத்தம் வேண்டாம். வக்ஃபு சட்ட திட்டம் வேண்டாம். வக்ஃபு சட்ட திருத்த மசோதை ஒன்றிய அரசு திரும்ப பெறு. வக்ஃபு சட்ட திருத்த மசோதா மத்திய ஒன்றிய அரசு திரும்ப பெறு. நிராகரிப்போம், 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 நிராகரிப்போம். வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நிராகரிப்போம். வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நிராகரிப்போம். தலையிடாதே, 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 தலையிடாதே. வக்ஃபு சொத்துக்கள் ஒன்றிய அரசு தலையிடாதே. வக்ஃபு சொத்துக்கள் ஒன்றிய அரசு தலையிடாதே. வக்ஃபு சொத்துக்கள் ஒன்றிய அரசு தலை ஆபத்து, ஆபத்து. ஒன்றிய அரசால் வக்ஃபு சொத்துக்களுக்கு ஆபத்து, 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 ஆபத்து. ஒன்றிய அரசின் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா வேண்டாம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஒன்றிய அரசு இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக முதல்வர் தளபதி, தமிழக முதல்வர் தளபதி, தமிழக முதல்வர் தளபதி, எங்கள் அண்ணன் தளபதி, பெண்களை போற்றும் தளபதி, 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 நாளைய முதல்வர் தளபதி, தமிழகத்தில் முதல்வர் தளபதி, தமிழகத்தில் முதல்வர் தளபதி, தமிழகத்தில் முதல்வர் தளபதி.
பின்னால
அது மேலே என்ன ஒரு ஈகல் மாதிரி செட் பண்ணிருக்கிறான். ஈகல் குத்துது நம்ம காம்படிஷன் யாரும் வரான்.
கொஞ்சம் மேடையில படிக்கட்டிட்டு இருக்கவங்க கொஞ்சம் வழி விடுங்க. மேடையில இருக்கவங்க கொஞ்சம் கீழே இறங்குறாங்க, கொஞ்சம் அந்த பக்கம் வழி விடுங்க. மாவட்ட.
இல்லையா? நாம வந்து பொங்கல் தீபாவளிக்கு அவங்க வீட்டுக்கு போறோமா இல்லையா? அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிற எங்களை வந்து ஏன் பிரிக்கிறீங்க மதத்தால? என்ன உங்களுக்கு அவ்வளவு வன்மம்? யூபியில பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து நமக்கு என்ன உலகத்துல நடக்குது அப்படின்னு தெரியும். இப்போ இஸ்லாமிய மக்கள் இந்திய மக்களா இல்லையா? இந்திய மக்களா இல்லையா? இந்திய நாம வந்து இந்தியன் சிட்டிசனா இல்லையா? அப்ப எதுக்கு எங்களை வந்து கொடுமைங்க? எதிர்கட்சியா இருக்கும்போது நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டையெல்லாம் கிழிச்சு வந்து சண்டை போட்டாரு. நாற்பது டோட்டல் இந்தியாவுக்கே வழிகாட்டி நம்ம தளபதி பெரிய மனிதர் யோசிச்சார். ஆமா, என் இன பெண்கள் போராட்டத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கைகள் வாள் எடுத்து சண்டை போட்ட கைகள் மறந்துடாதீங்க. சும்மா வந்து அதை போடுறேன் இதை போடுறேன்னு சொல்லிட்டு ஏதோ போனா போதுன்னு உங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்க அந்த வட வடநாட்டு மக்கள். பாவம், அவங்களுக்கு நம்ம அளவுக்கு தெரியல போல இருக்கு. அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா போட்டிருக்க மாட்டோம். நமக்கு என்ன தெரியும், அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்புறமா. சரிங்களா? எல்லாருமே உஷாரா இருங்க. இன்ஷா அல்லாஹ் ஆண்டவன் இருக்கான். அடிக்க அடிக்க வந்து குனிய குனிய வந்து என்னன்னு காட்டணும். புரியுதுங்களா? தளபதி நம்ம கூட இருக்காரு, பயப்படாதீங்க யாரும். தளபதி நம்ம கூட இருக்காரு. அவருடைய ஒற்றை சொல் தெரியும் எனக்கு. நம்ம எந்த ஸ்கூல்ல போய் படிக்கல. நிறைய பேர் சொல்றாங்க தளபதி எல்லாம் இங்கேயும் சொல்லி தராலாமா, ஸ்கூல்ல சொல்லி தரலாமா. முடிஞ்சா போய் நம்ம தளபதி ஸ்கூல்ல நம்ம படிக்கலாம் விடுங்க. என்ன பண்றது, அவர் தான் இப்ப எல்லாமே. வேற வழி ஹிந்தி படிக்கணும் கூட அவரு ஸ்கூல்ல தான் போய் படிக்கணும், வேற வழி இல்லை நமக்கு. சரி, மோடிஜிக்காக ஒரு நாலு வார்த்தை. नमस्कार मोदी जी, आपको हिंदी बहुत पसंद है, तमिल पसंद नहीं है। आपको मुसलमान का वोट पसंद है, लेकिन मुसलमान क्यों नहीं पसंद है, बोलिए हमें, इसका जवाब हमें दीजिए।
आपको मोदी का वोट चाहिए, लेकिन मोदी को हमारा वोट चाहिए, मुसलमान का वोट चाहिए, हमें उन्होंने नहीं चाहिए। क्यों ऐसा क्यों? Why this Kolaveri? What Modi ji, this is very wrong Modi ji. What Amit Shah ji, this is too much wrong Amit Shah ji. ஏதேதோ உக்காந்து வேலை வெட்டி இல்லாம ஏதேதோ ஒரு பில்லை பாஸ் பண்ண வேண்டியது, நம்ம உசுரை வாங்க வேண்டியது, இதுதான் இவங்க ஆட்சியில. கொஞ்ச நாளைக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா கவுந்துரும். ரெண்டு வருஷத்துல மோடி மோடி அவ்வளவுதான் அவுட்டு, வீட்டுக்கு போயிடுவாரு. பாவம் ஒரு மனுஷன் ராகுல் காந்தி திரி திரின்னு திரியிறாரு. அவங்களுக்கு இங்க வைக்கிறவங்கள ஆப்பு வைக்கிறாங்க, நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்களை ஆப்பு வச்சுட்டு இருக்காங்க பாவம். நம்ம தளபதி வந்தாதான் அவரையும் சிஎம் ஆக்க முடியும் இல்லையா? நம்ம தளபதி வந்து இங்க சிஎம் ஆனார்னா அங்க ராகுல் காந்தி பிஎம். இதை எழுதி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்ப்பளித்த வேல்முருகன் அவர்களுக்கும் சீனிவாசன் அவர்களுக்கும் நம்ம வள்ளலார் பொருளாளர் திரு பிரசாந்த் அவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி.